என்ன தங்கம், எனக்கு மட்டும் காஃபி தந்துட்டு நீ ஏதோ கட்டன் காப்பி குடிக்க மாதிரி இருக்கு.
ஆமாங்க, பால் காப்பி எல்லாம் நிப்பாட்டிட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்து நான் இப்ப குடிக்கவே இல்ல பால் காப்பி.
ஏன்?
ஏங்க, உடம்பு வர வர ஊதிட்டே போகுங்க, கொஞ்சம் குறைக்கணும்ல, அதுக்கு தான்.
பால் குடிக்கேட்டா குறைஞ்சிருமோ?
ஆமா, அப்படிதான் ஈஸ்வரி சொன்னாங்க. வெறும் தண்ணியில காப்பி தூள போட்டு குடிங்க, பாலை குடிக்காதுங்க, கட் பண்ணிருங்க, அப்படின்னா கொஞ்சம் வெயிட் குறையும் சொன்னா. அதனால இப்ப குடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா, கொஞ்சமாவது வெயிட் குறைஞ்சிச்சா?
தெரியலையே, வெயிட் மிஷின் நம்ம வீட்ல இருக்கே, தீவு பாக்கிறதுக்கு சும்மா சும்மா. ஏதாவது ஆஸ்பத்திரிகளுக்கு போகும்போது தான் பார்க்க முடியும். ஆனாலும் குறையுங்கிற நம்பிக்கையில குடிச்சிட்டு இருக்கேன்.
அது இந்த பிளவுஸ் எல்லாம் போடும்போது வித்தியாசம் தெரியும்ல உனக்கு? பார்த்தா தெரியலையா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் தெரிஞ்ச மாதிரி இல்லைங்க, ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கு. அது எப்படி குறையும்? ஏமிட்டி? ஆமா, எப்போ அம்மா குடிக்கக்கூடிய இந்த வர காப்பியை வாங்கி கொஞ்சம் குடிச்சு பாருங்களா.
ஏன் மக்களே?
கொஞ்சம் குடிச்சு பாருங்கப்பா நீங்க வாங்கி. ஏடி, நான் இது வாய் வச்சு குடிச்சிட்டேனடி, வேற வேணா எடுத்து தரேன், நீங்க குடிச்சு பாருங்கங்க. பரவாயில்லம்மா, லேசா அண்ணாண்ட அப்பா வாயில ஊத்தி விடுங்க.
சரி, அவ சொல்லி எல்லாம் தாஜ தொலை.
இந்த பிள்ளைக்கு வேற வேலை இல்லைன்னா நீங்களா அவ சொல்லியதை போட்டு கேட்டு கிடக்குது பத்தியலா?
ஏ தாமா.
இந்தாங்க. இப்ப எப்படி இருக்கு?
ஏ அப்ப என்ன இனிப்பு தூக்கி போட்டிருக்கா? சர்பத்து குடிச்சாலே இருக்கு. இது காப்பியா இல்லைன்னா ஜூஸாட்டி?
இனிப்பு கூட போட்டு குடிக்கிறதுனே எனக்கு பிடிக்கும், அதனால போட்டேன். நிறைய தெரிவு எனக்கெல்லாம் கரெக்டா தான் இருக்குப்பா. எப்ப இப்படி இனிப்பு தூக்கி குடிச்சா எங்க வெயிட் குறையும்? முதல்ல வெயிட் குறையணும்னா முதல்ல சுகர் அப்படி அவாய்ட் பண்ணணும். அப்படிதான் இந்த யூடியூப்ல எல்லாம் போடியாவ. இந்த அம்மா இவ்வளவு சீனியை போட்டு குடிச்சுக்கிட்டே வெயிட் குறையணும் வெயிட் குறையணும்னு உட்கார்ந்திருந்தா எப்படி குறையும்? பாலை கட் பண்ணி எல்லாம் வெயிட் குறையாது. ஃபர்ஸ்ட் சுகரை கட் பண்ணணும். சீனி இல்லாம காப்பியா? எட்டியாவது என்ன நீ இருக்கா? எப்ப அதுக்கு சும்மா பச்சை தண்ணியை குடிச்சிட்டு போயிடலாமே. அப்படியெல்லாம் என்னால குறைக்கணும்னா குறைக்கவே வேண்டாமா, நான் ஊதியே இருந்துட்டு போறேன். அதுக்கு பேசாம நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு குடிங்கம்மா, மில்க் போட்டு. இத போட்டு குடிக்கிறதுல பிரயோஜனமே இல்ல, ஒரு சொட்டு கூட வெயிட் குறைய மாட்டியே. உண்மை கேட்டு சொல்லியா? அப்ப இப்ப 10 நாளைக்கு குடிச்சு வேஸ்டா? ஆமா, இது முதல்ல என்கிட்ட சொல்லிருக்க கூடாதாடி. நான் நினைச்சேன் இந்த பால் விலை கொஞ்சம் ஏறி போனனால எங்களுக்கெல்லாம் காப்பி இருந்துட்டு நீங்க மட்டும் இந்த வர காப்பியை போட்டு குடிக்கிறீங்களான்னு நினைச்சேன். இப்படி கதை இன்னைக்கு நீங்க அப்பாட்ட சொல்லி தானே எனக்கு தெரிய வருது. போச்சா அப்ப.
தங்கம் தங்கம்.
ரொம்ப சிரிக்காதீங்க, காப்பி பிடிங்க, நான் குடிச்சிருவேன்.
எம்மா நான் சிரிக்கலமா, வாயை மூடிக்கிட்டேன்.
அந்த பையன் இருக்கட்டு. ஏம்மா, இன்னைக்கு என்ன விசேஷம்? என்ன விசேஷம்? கார்த்திகை தீபம் இன்னைக்கு விளக்கு ஏத்தணும். ஏட்டி அந்த பிள்ளை முழிச்சிட்டா? சோப்பலாங்கி உறங்குனா உறங்கிட்டே கிடப்பா 10 11 மணி வரை. எம்மா உறங்கிட்டு தான் கிடக்கா, நான் காப்பியை குடிச்சிட்டு போய் எழுப்பேன். எழுப்பி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விளக்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க மக்கா, தண்ணி கிளத்துக்கு போடுங்க. ஆ சரிம்மா. மாதிரி கோலம் பொடியது நீங்க தான் போடணும். இது என்ன கேப் போல, நீங்க தானே எப்பவும் போடுவீங்க, நல்ல அழகான டிசைனா பார்த்து போடுங்க. ஆ சரிம்மா, எல்லாம் சூப்பரா பண்ணிடலாம். சரி சரி.
தங்கம், நான் காப்பியை குடிச்சிட்டு வேலைக்கு கிளம்பிட்டா இல்ல ஏதோ வாங்கிட்டு வரணுமா ஜாமா? மாதிரி கிளம்பி அவசரத்துல சொல்லிட்டு இருக்க கூடாது.
ஏங்க என்னத்தை செய்யறதுன்னு தான் ஒரே இதா இருக்குங்க. சாம்பாரே வச்சிரட்டா? எப்படியும் வெஜ் தான் செய்யணும், அதுக்கு ஏன் போட்டு இது பண்ணிட்டு?
அது ஏதாவது விசேஷம் வந்துட்டா சொல்லே செய்யணும். இந்த சாம்பார் பொரியலை தவிர உங்களுக்கு என்னத்த தெரியும்? ஏடி, எல்லாரும் அதை தானடி செய்வாவ. சரிம்மா, அதையே செய்யுங்க. ஏங்க, அப்ப கொஞ்சம் சாம்பார் காய்கறி மாதிரி இந்த பொரியல் வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காய்கறி வாங்கிட்டு வந்துருங்க. வேற இனிப்பு ஏதாவது செய்யணுமா? பாயாசம் ஏதாவது வைக்கட்டா? எம்மா, நீங்க வேற எதுலயுமே கை வச்சிடாதீங்க. எப்பவும் செய்யறது மட்டும் செய்யுங்க. இனிப்பு வைக்க அதை வைக்கேன்னு சொல்லி எதையாவது செஞ்சுக்கிட்டு எங்களை இது பண்ணிடாதீங்கம்மா. எங்களால சாப்பிட முடியாது. பாருங்க, இந்த பிள்ளை சொல்லியதை அவ்வளவு கேவலமாயா இருக்கு நான் செய்யுது.
எம்மா, பிள்ளை சொன்னா கூட மன்னிச்சுக்கிடுவா. நான் மட்டும் இப்ப உண்மையை சொல்லணும். மாறி அடுத்த வேளை சுவாத்துக்கே திண்டாட வேண்டிய நிலைமை வந்துடும். சொல்லுவோம். இல்ல இல்ல தங்கம், நல்லா இருக்கும் பாத்துக்க. நீ செய், நீ என்ன வேணாலும் செய்.
பாத்தியாட்டி என் புருஷனே, நீ சொல்லட்டா என்ன? அவரு எனக்கு சொன்னாலே போதும். அப்பாக்கு நிலைமை அப்படி, அதனால சொல்லியாவ. வேற என்னத்த செய்ய? உட்கார்ந்து காப்பியை குடிப்போம்.
எப்பா உடம்பெல்லாம் என்ன டயர்டா இருக்கு. காலையில எந்திரிச்சு இந்த சோத்த பொங்கதே ஒரு பெரிய வேலையா இருக்கம்மா. எவன் தான் இப்படி கண்டுபிடிச்சானா? அதுவும் பொம்பளை தான் செய்யணும்னு எவன் கண்டுபிடிச்சானா அவன் மண்டையில நொங்கு நொங்குன்னு போய் கொட்டணும் போல இருக்கு. ஏம்மா புலம்பி என்ன போகுது? இந்த அடுப்புக்குள்ளதான் இருந்து புலம்பிட்டு இருக்கணும். வேற என்னத்தை நம்மளால செய்ய முடியும்?
என்ன சின்ன பொண்ணு, ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
வாங்க வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருக்கேன். அடுப்புக்கிட்ட தனியா பேசிட்டு இருக்கேன். என்ன செய்ய, என் நிலைமை இப்படி ஆகி போச்சுல.
அடுப்புக்கிட்ட பேசிட்டு இருக்கியா? ஏன் பேசுறதுக்கு ஆள் இல்லாமையா? எடி, சாப்பாடுலாம் வச்சுட்டியா? எனக்கு இப்ப நேரம் ஆகுனா உடனே போகணும்.
உடனே போனோம்னா நீங்க பொங்கி திங்க வேண்டியதுதானே. காலையில எந்திரிச்சு எங்க போனீங்க? சும்மா நம்மளை போட்டு வேலை வாங்கிட்டு.
ஏன் சின்ன பொண்ணு கோவப்பட்டுட்டு இருக்கா? வேலை ஒண்ணும் செய்யலையோ?
இப்பதான் அடுப்புல இட்லி வச்சிருக்கேன். இனி குழம்பு ஏதாவது வைக்கணும். வச்சு கொண்டு வரேன், போவாங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருங்க.
சரி சரி, ஒரு 10 நிமிஷத்துல ரெடி பண்ணி கொண்டு வந்துரு. ரொம்ப நேரம் ஆக்கிடாத.
எப்பப்பா அந்த மனுஷன் ஒரு வேலைக்கு போயிட்டாராம். என்ன வருது வராரு? அங்க போனீங்க இங்க போனீங்க, ஏமா பறந்துகிட்டு தான் அலையாரு. இட்லி அவிச்சாச்சு. இனி இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி அரைக்கணுமா இல்லைன்னா குருமா வைக்கணுமா? என்னத்தை போட்டு செய்யறதுக்கு? ஒவ்வொரு நாளும் என்ன செய்யன்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய வேலையா இருக்கம்மா. தலைச்சரையா வருது. ஐடியா. சட்னி வைக்கப்படாது, குருமாயும் வைக்கப்படாது. நீ ஆத்து வச்ச அந்த கொஞ்சோண்டு சட்னி உள்ள இருக்கும்ல, அதை எடுத்து அவர் கொடுத்துட்டு நம்ம என்னத்தையாவது ஒப்பேத்தி சாப்பிட்டுக்கிடலாம். மாறி இந்த பிள்ளைகளுக்கு பாலை ஊத்தி கொடுத்தாலும் அது பாட்டுக்கு சாப்பிடும்ல. அப்படி கொடுத்துட்டு மத்தியானத்துக்குலாம் இனி சோறே பொங்க மாட்டோம்ல, வியானுங்கவியே வாங்கி தின்னுட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோத்தையும் கொழுக்கட்டே இருந்து அமுக்கணும். நான் மாதிரி மத்தியானம் சோறு தின்னுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் யாரு கொழுக்கட்டே திங்குது? அந்த வேலைக்கு வேற கிளம்ப வேண்டி இருக்கு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மக்கா. ஆமா ஆமா, லீவு தான் லீவு தான். பிள்ளைகளுக்கு எப்போ வீட்டுல இருக்கலாம் தான் இருக்கும்னே. லேசா தானே மக்கா தூத்துவு. சும்மா லீவ் விட்டுட்டே இருப்போம் எப்ப பார்த்தாலும். போயிட்டு வாங்க. ஸ்கூல் போறதுக்கு என்ன வலிக்குது. அப்படியே உங்க அம்மா மாதிரியே இருக்காளுவ ரெண்டு பேரும். சிரிக்கிறத பாருங்க ரெண்டு பேரும்.
என்ன ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு? என்ன காமெடி அப்படி உங்க அப்பா பண்ணாரு?
ஆமா, ரெண்டு பேரும் அப்படியே அச்சசலா என்ன மாதிரி தானே இருக்கிறிய. இது என்ன உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இதே உங்க அப்பா சொன்னாரு இன்னைக்கு கண்டுபிடிச்சி. கட்டடிச்சனா? யார் கட்டடிச்சா? எவ்வளவு மழை வெயில்னு இருந்தாலும் கொடைய தூக்கிட்டு ஓடிடுவோம்ல ஸ்கூலுக்கு. ஒரு நாள் லீவு போட்டது கிடையாது. என்கிட்ட எவ்வளவு அவார்டு இருந்துச்சு தெரியுமா? லீவு போடாம ஸ்கூலுக்கு வந்த பிள்ளைன்னு சொல்லிட்டு சொல்லி வருவாங்க அப்பன். அவர் தான் அப்படி இருந்திருப்பாரா இருக்கும்.
அப்படி ஸ்கூலுக்கு போயும் அறிவு வளரல. என்னத்த செய்ய இவள? என்ன சின்ன பொண்ணு, இட்லி எனக்கா? நல்லா பூ போல இருக்குவே.
அப்படி எங்க நல்லா இருக்குவோ? உங்களுக்கு நன்னாங்க, சாப்பிடுங்க.
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு பிள்ளைகளுக்கு இந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் தானே?
ஆமா, இன்னைக்கு ஃப்ரைடே தானே, எந்த யூனிஃபார்ம் தான்.
பிள்ளைகளை குளிச்சு கிளப்பி விட்டுட்டேன். நீ சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு மாறி பேக் பண்ணி அனுப்பி விட்டுரு.
பேக் பண்ணி அனுப்பிவிடதா? இன்னைக்கு மத்தியானத்துக்குலாம் நான் இன்னும் ஒண்ணுமே செய்யல. இட்லி மட்டும் தான் அவிச்சேன். இதே நேத்துல சட்னி தான் உங்களுக்கு தந்திருக்கேன்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லா? பிள்ளைகள் மாதிரி எப்படி பள்ளியிடத்துக்கு போவான்?
ஏங்க, அதான் ஸ்கூல்ல கேண்டீன் இருக்குல்ல, ஆளுக்கு 30 ரூபா கொடுத்தேன்னு வைங்க, அங்க அழகு போல சாப்பாடு கொடுத்துருவோமா, பிள்ளைகள் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடும். நான் போட்டு எதுக்கு மெனக்கிட்டு இருந்து செஞ்சுட்டு இருக்கணும்? ஏன்னா இந்த ரெண்டு பிள்ளைகளுக்காண்டி நான் ஒருக்கா செஞ்சுட்டு இருக்கணும். பாத்திரத்தை கழுவணும், எவ்வளவு வேலை தெரியுமா அதெல்லாம் போட்டு.
ஏன் மாதிரி உனக்கு எனக்கு என்ன செய்ய போறா? ஏதாவது கல்யாண வீடு இருக்குமோ?
ஒரு கல்யாண வீடும் கிடையாது. இன்னைக்கு என்னது திருக்கார்த்திகைலா, எல்லா வீட்டு வெள்ளையும் கொழுக்கட்டை வைப்பாங்க, எல்லாரும் தருவாவ. தரலனா என்ன, நானே போய் எடுத்து தின்னுபிடுவோம்ல. அதனால சாயங்காலம் கொழுக்கட்டை திங்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இடம் வேணும். அதனால நான் மத்தியானத்துல இருந்தே சாப்பிடாம இருக்க போறேன். என்ன இல்லையா அம்மையை பத்தி இப்படி சிரிச்சிட்டு இருக்கா? சாப்பாடு சாப்பாடுன்னு இருக்கனா? நானே சாப்பிடாம இருக்க போறேன்னு சொல்லி சாப்பாடு சாப்பாடுன்னு இருக்கனா? சொல்லி அதை பாரு.
இவள திருத்த முடியாது. நான் மத்தியானத்துக்கு அப்ப ஹோட்டல்லயே சாப்பிடணும்.
ஆமா, ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிடுங்க.
சரி சரி, நீ தரது வர சந்தோஷம்தான்.
இருங்க மக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் இட்லியில பால் ஊத்தி எடுத்துட்டு வரேன்னு.
எம்மா, என்னடி? ஒண்ணும் இல்லாம சாப்பாடு ரெடி ஆயிட்டா கேக்க வந்தேன். ரெடி ஆயிட்டே இருக்குது. ஏன்? நேரம் ஆகல. நேரம்னா உங்க கொப்பனை கொண்டு ஸ்கூல்ல பைக்ல கொண்டு விட்டுட்டு வர சொல்லு. வீட்ல ஒரு வேலை அந்த மனுஷன் செஞ்சு தர மாட்டாங்க. நான் ஒத்தையில இருந்து எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். போனை நோண்டிக்கிட்டு அங்க பெட்ரூம்லயே கிடந்துட்டு இருக்காரு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு பெய்யாமா. சரிம்மா, இப்ப எதுக்கு என் மேல கோவப்படியாவ? சரி, நேரம் ஆயிட்டே வேற இருக்குது. எப்ப இதை கிண்டி முடிச்சு இது பண்ணிட்டு வைக்கன்னு தெரியல. எப்போ?
என்னம்மா?
அங்க அம்மா கோவத்துல நிக்காவ. நீங்க போன் நோண்டிட்டு இருக்கிறீங்களா? அதே ஒத்தைக்கு அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காவல, அதனால ரொம்ப கோவமா இருக்காவ. நீங்க கொஞ்சம் போங்க.
நான் இப்ப போய் அங்க என்ன செய்யணும்?
ஏதாவது கூட மாட ஹெல்ப் பண்ணி கொடுங்கப்பா.
அவ செய்வா மக்கா. பொம்பளை மாதிரி என்னத்துக்கு இருக்குது? வீட்டு வேலை செய்யறதுக்குதான். எல்லா வீட்டு வேலையும் பொம்பளைகள் தானே செய்வது. ஆம்பளை எல்லாம் போய் அடுக்கலையில் என்ன அதெல்லாம் வீட்டுக்காகுமா? அப்படியெல்லாம் செய்ய கூடாது.
எம்மா.
என்ன அம்மா ஐயான்ட்டு? போவோம், போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு வரோம்.
ஆ, போறேன். எம்மா, இவ வந்து நின்னதை பார்க்காம சொல்லிட்டோம், பலார்னு அரைஞ்சிட்டாளே.
என்ன? பொம்பளை இல்ல வேலை செய்யணுமா? ஆம்பளை எல்லாம் இழுத்து போத்திட்டு உறங்கணும். ஆ சரி மக்கா. மழை சுத்திட்டு இருக்குது, வெளியே வேலை இல்ல. வீட்டுக்குள்ள இருந்தா கொஞ்சமாவது உதவி செய்யலாமா? நம்மளுக்கு மட்டும் ஒரு நாள் ரெஸ்ட் கிடையாது. என்னைக்கு நாளும் நம்ம தான் சமைச்சாகணும், நம்ம தான் வீடு சுத்தாகணும், நம்ம தான் பாத்திரம் கழுவி ஆகணும். ஒரு நாளாவது ஃப்ரீ இருக்காவா? போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு வரட்டு. குடுக்க குடுப்புல துண்ட கணம் துடிய கணம்ல ஓடணும். திருக்கார்த்திகை வேற இன்னைக்கு. என்ன செய்ய? கொழுக்கட்டையே செஞ்சிருவோம். ஆனா அந்த இலை ஒண்ணுமே இல்லையே, தெரலி இலை பறிக்கணும். வேற ஏதாவது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி பார்ப்போமா? அப்பம் செஞ்சா என்ன? அப்பம் செய்வது எப்படி யூடியூப்ல பார்ப்போம்.
இங்க பாரு, அக்காக்கு பாய் சொல்லு மக்களே, பாய் சொல்லு. அப்படிதான் நல்ல பிள்ளை, இப்படிதான் பாய் சொல்லு. என்ன பண்ண? என்ன செல்வா, இந்த மழை தூத்தல்ல பிள்ளைய கொண்டு வெளியே வச்சுட்டு நிக்கா? இல்ல, நீ மொவளை ஸ்கூலுக்கு அனுப்பதுக்கு வந்தனா, இவனே அந்த லவ தந்து விட்டுட்டா, அந்த தூக்கிட்டு வந்தேன். மழையில எல்லாம் ரொம்ப நினைச்சிடாத, மாதிரி சளி பிடிச்ச போவே செய்யாது. ஒரு மாசம் அளவுக்கு இருக்குங்களா? ஆமா, இப்பதான் கொஞ்சம் சளி பரவாயில்லனே. என்ன சளியில கிடந்து கஷ்டப்பட்டான் தெரியுமா? அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நான் போய் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்துறேன். ஆ சரினே, போயிட்டு வாங்க. வா மக்களே, வீட்டுக்கு போமா.
அப்பமே செஞ்சிருவோம். மாறி கொஞ்சம் விளக்கெல்லாம் வாங்கணும், வாங்கிட்டு வரணும் மார்க்கெட்டு போய். அதுக்குள்ள பஸ் வந்துட்டா?
ஆமா, இன்னைக்குதான் கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கு. ஆமா, நீங்க பிள்ளைய கூட்டிட்டு போங்க, நான் சாப்பிட்டேன்னு சொன்னா போனை நோண்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கா.
சாப்பிடலாம் தான் பார்த்தேன். இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, கொஞ்சம் விளக்கு வாங்கணும் மாதிரி அப்பம் சுடதுக்கு ஏதாவது கொஞ்சம் வாங்கிட்டு வரணும் பார்த்துடுங்க. ஜாமான் ஒண்ணு வீட்டுல இல்ல, கொஞ்சம் போயிட்டு வந்துருமாங்க சந்தை வர.
சந்தைக்கு போகணுமா? நீயாத்தே காய்கறி எல்லாம் வாங்குறதுக்கு போனோம்ல, அப்பவுமே இதெல்லாம் சொல்லியிருக்க வேண்டியதுதானே. சும்மா அங்க இங்க அலைஞ்சிட்டு கிடக்குது. இந்த சின்ன பிள்ளைய வேற வச்சுக்கிட்டு இங்க மழையில. நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ ஒண்ணு வராண்டாம்.
எங்க, உங்களுக்கு விளக்கெல்லாம் எப்படிங்க பார்த்து வாங்க தெரியும்? கொஞ்சம் நல்ல விளக்கா வாங்கணும், நான் வாரேன்.
இனி வர்றது எனக்கு பிரச்சனை இல்லம்மா. இந்த சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு அங்கங்க அலையணுமாமா? மழை வேற தூத்தல் போட்டுட்டு இருக்குமா. இனி இதுல இவனை கொண்டு அழைச்சிக்கிட்டு மாதிரி இவனுக்கு சளி பிடிச்சுன்னு வையி, நம்மளால இருக்க விட மாட்டான். ராத்திரி தூங்க விட்டானே உன்னைய, என்ன கஷ்டப்பட்டா. இப்ப இருந்துகிட்டு மறுபடியும் இப்படி சொல்லிட்டு இருக்கா.
ஏங்க, ஆனாலும் வாங்க போகணும்ல. இவனை தங்கக்கா வீட்டுல கொண்டு விட்டுட்டு வரட்டா?
இருப்பானா அங்க அழாம?
இருப்பான் இருப்பான்.
அப்ப கொண்டு விட்டுட்டு வா. சாப்பிட்டானா?
ஆ, அவளுக்கு அள்ளி கொடுக்கும்போது சொத்தெல்லாம் கொடுத்தே மத்திடுங்க, சாப்பிட்டான்.
சரி, அப்ப கொண்டு கொடுத்துட்டு வாரியா?
ஆ, கொண்டாங்க. மக்களே, அம்மட்ட வா மோனே. எங்க, அங்க டைனிங் டேபிள்ல உங்களுக்கு சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டுட்டு இருங்க. நான் இவனை கொடுத்துட்டு ஓடி வந்துறேன். சீக்கிரம் சாப்பிடுங்களே.
ஆ சரி சரி, போ.
சந்தியா, இந்த கோலத்தை பாரு. ஆ, நல்லா இருக்குடி. இத போடுவோமா அப்ப இன்னைக்கு? ஏடி, இன்னும் கொஞ்சம் பெட்டரா பாருடி. அழகா போடணும்ல. எல்லா வீட்டை விட நம்ம வீடு தான் சூப்பரா இருக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி பாரு. என்ன தட்டி போட்டு பாக்கிறதுக்கு சரியா வருது. ஏதாவது ஒரு கோலத்தை போட்டு முடிக்க வேண்டியதான். அது இதுன்னு போட்டு நடக்கா. என்ன கோல போட்டியே நடத்தியவ? அப்ப ஒண்ணு பண்ணுவோம், உன் பங்குக்கு நீ இந்த கோலத்தை போடு, நான் ஏதாவது நல்ல டிசைனா பார்த்து நான் ஒண்ணு போடி. என்ன யார் கோலத்து நல்லா இருக்குன்னு போட்டி போடுறதுக்கா? அப்படி இல்ல சர்மியா, ரெண்டு கோலமும் போடலாம்ல, அதான் பார்த்தேன். சரி, அப்ப இப்படியே போடுவோம். சர்மி, ஐ குட்டி பையன், வினேஷ் குட்டி, உங்க அம்மா எங்கம்மா? உங்க வீட்ல தான் இருக்காவ. எம்மா, எம்மா, ஆ வாரே வாரே. வா உமா, உன் சத்தம் கேட்டுச்சு பாத்துக்க. பாத்திரம் கழுவிட்டு நிமித்துக்க, அதான் வரதுக்கு நேரம் ஆயிட்டு. ஆ பரவாயில்லங்க. என்னம்மா சொல்லு. கொஞ்சம் மார்க்கெட் வேற போகணுங்க. கொஞ்சம் பையனை பாத்துக்கிடுவீங்களா? அவங்க வீட்ல விட்டுட்டு போறேன். ஆ சரிம்மா, நான் ரெண்டு பேரும் இருக்காள்வல, அவள்கிட்ட கொடுத்துட்டு போ. மாதிரி வரது எப்ப வருவா? அது ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துருவாங்க. ஆ சரி, அப்ப நான் போயிட்டு வா. எடி பையனை வாங்கிக்க. ஆ சரிம்மா. மக்களே, அழாம அக்காட்ட இருந்துக்கிடணும்னு அம்மா போயிட்டு வரேன். நீ இப்படி நின்னு சொல்லிட்டு இருந்தா மாதிரி உன் கூட வரணும்னு நிப்பா. நீ போ. ஆ சரிக்கா. ஓய் செல்லக்குட்டி, ஏடி உங்க ரெண்டு பேருக்கு ஒரு வேலை சொன்னோம்ல, ஒரு வேலையும் செய்யாம போன நோண்டிட்டு இருக்கிறீங்க. என்ன வேலைமா? இந்த விளக்கெல்லாம் எடுத்து கழுவ சொன்னோம்லாடி, என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? கழுவுனீங்களா? இல்லம்மா, மறந்துட்டேன். கோலத்துக்கு தான் பாத்துட்டு இருந்தோம். வேற என்னது போன்ல பாக்கோம்? நான் என்ன கழுவோம். சீக்கிரம் கழுவுங்க மக்கா. ஆ சரிம்மா. போய் சமைக்கட்டு. இந்த கொழுக்கட்டையை வேற போட்டு அவிக்கணும். சீக்கிரம் வேலையை முடிச்சாதான் அதை செய்ய முடியும். இந்த அம்மிட்ட கொழுக்கட்டையை அவிக்காண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேக்காவ. திங்க மாதிரி அவிச்சு வைக்காவ. எப்ப நல்லாயே இருக்காது கல்லு மாதிரி. அதையும் போட்டு அவிச்சு கிடக்குது பாரு. என்ன நீயாவது இடிச்சு தள்ள வேண்டியதான் உள்ள. அதான் பாருடி.